கருங்கல் அருகே பத்தாம் வகுப்பு மாணவி கர்ப்பம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்த பதினைந்து வயதுடைய மாணவி ஒருவர் கருங்கலில் உள்ள தனது பாட்டி வீட்டில் தங்கியிருந்து, அருகேயுள்ள பள்ளியில் ஒன்றில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது காலாண்டு விடுமுறை என்பதால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாணவி தனது தாயாரை பார்ப்பதற்காக நாகர்கோவிலில் உள்ள தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வைத்து மாணவி தனக்கு வயிறு வலிப்பதாக தாயாரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து தாயார் மாணவியை நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு மாணவியை பரிசோதனை செய்த டாக்டர்கள் மாணவி கர்ப்பமாக இருப்பதாக கூறியுள்ளார்கள். இதனை கேட்ட தாயார் அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகம் குழந்தைகள் நல அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அவர்கள் சம்பவ இடம் வந்து மாணவியிடம் விசாரணை நடத்தினர். அப்போது மாணவி பதில் எதுவும் கூறாமல் மவுனமாகவே இருந்தார். இதனால் அவரது கர்ப்பத்துக்கு காரணம் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் மாணவியை சிகிச்சைக்காக அவர்கள் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அப்போது மகளிர் போலீசார் மாணவியிடம் விசாரித்த போதும் அவர் வாய் திறக்காமல் மவுனமாகவே இருந்தார். இதனையடுத்து போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து மாணவி கர்ப்பத்திற்கு காரணமான நபரை தேடி வருகின்றனர். மேலும் மாணவி பயன்படுத்திய செல்போனையும் போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள்.